ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. Nallur Kandaswamy Kovil இலங்கையில மிகவும் புகழ்பெற்ற இந்து கோவில்களில் முக்கியமானது. இது இலங்கையோட வட பகுதியில் உள்ள யாழ்ப்பாண குடாநாட்டில் யாழ்ப்பாணத்திலிருந்து சுமார் இரண்டு மைல் தொலைவில் இருக்கக்கூடிய நல்லூர் எனப்படக்கூடிய இடத்துல அமைந்திருக்கு. இந்த நல்லூர் பன்னெண்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரைக்கும் இருந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தின் தலைநகரமா இருந்திருக்கு. இந்த கோயிலோட தோற்றம் பற்றி சரியான தெளிவு இல்லை. இருந்தாலும் யாழ்ப்பாண அரசு காலத்துல மிகவும் முக்கியமான ஒரு கோயிலாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாண ராஜ்யத்தை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்தின் முதலாவது அரசனான கூழங்கை சக்கரவர்த்தியின் அமைச்சர் ஒருவனான புவனேகவாகு என்பவனால இந்த கோயில் கட்டப்பட்டதென யாழ்ப்பாண வைபவ மாலை கூறுது. பதினைந்தாம் நூற்றாண்டுல யாழ்ப்பாணத்தை கைப்பற்றி பதினேழு ஆண்டுகள் ஆண்ட கோட்டை அரசின் பிரதிநிதியான ஸ்ரீ சங்கபோதி என்னும் பட்டத்தை பெற்ற புவனேகபாகு என பெயர் கொண்ட கோட்டை அரசனான செண்பக பெருமாள் என்பவரால கட்டப்பட்டது எனவும் சொல்றாங்க. முன்னரே சிறியதா இருந்த கோயிலை தன்னுடைய ஆட்சி காலத்துல புவனேகவாகு பெரிய அளவுல கட்டியிருக்க கூடும் எனவும் சொல்றாங்க. யாழ்ப்பாண அரசோட இறுதி காலத்துல நல்லூரில் இருந்த மிகப்பெரிய கோவில் இதுதான் என்பது போர்த்துகீசியருடைய குறிப்புகளிலிருந்து தெரிய வருது. இந்த நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்திர மகோற்சவ பெருவிழா அக்டோபர் ஒன்று நடைபெறுது. இந்த நல்லூர் பெருமானுடைய அழகு ரதம் இந்த ஆண்டு அறுபது ஆண்டுகள் நிறைவு காணுது. இந்த தேர் பெருங்கோயில் தேர்களோட ஒப்பிடும் பொழுது அளவுல சிறியது, ஆனா அழகானது. நேர்த்தியா பராமரிக்கப்படுவதால புதிதாவே இந்த ஆண்டு வெள்ளோட்டம் கண்டது போல அழகாக இருக்கிறது. நல்லூர் கந்தனுடைய வருடாந்திர பெருவிழா உற்சவம் ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசை தினத்திலிருந்து ஆறாம் நாள் கொடியேற்றத்தோட ஆரம்பமாகி ஆவணி அமாவாசை தினத்தன்று தீர்த்த உற்சவத்தோட நிறைவு பெறுது. அழகிய முருகன் அலங்கார வடிவில தமிழ் கடவுளா தமிழர்கள் வாழும் வடபகுதியில நல்லூரானாக குடிகொண்ட இடம்தான் நல்லூர் கந்தசாமி திருக்கோவில். இந்த திருக்கோவில் சரித்திர பிரசித்தி பெற்ற ஒரு புண்ணிய திருத்தலம். முருகடியார்கள் பலருடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்ட அற்புத திருத்தலமும் என சொல்லப்படுது. இந்த நல்லூர் கந்தன் ஆலயத்தோட கருவறையில முருகனுடைய வேலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. முருகனுடைய அறுபடை வீட்டுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் இலங்கையில் இருக்கக்கூடிய நல்லூர் கந்தனுக்கும் கதிர்காம கந்தனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. தேர் திருவிழாவின் பொழுது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆலய வளாகத்துல ஒன்று கூடுவதால ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்த்து அமைதியான சூழல்ல பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடன்களை பூர்த்தி செய்வதற்கு அதிகாலை மூன்று மணி முதல் பக்தி பரவசத்தோட அங்க பிரதிஷ்டை மற்றும் அடியளத்தல் செய்து தம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவது இங்க வழக்கமாயிருக்கு. பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் ஆலயத்துல கூடி நிற்க பக்தர்களுடைய அரோகரா கோஷம் வானை பிளக்க தேவர்கள் பூமாரி பொழிய விண்ணதிரும் ஆறு மணிகளும் ஒலிக்க நாதேஸ்வர தவில் வித்வான்களின் மங்கள இசை முழங்க வசந்த மண்டப திரைசீலைகள் விலக ஸ்ரீ சுப்பிரமணிய ஆறுமுக சுவாமி கஜவல்லி மகாவல்லி சமேதராக வசந்த மண்டபத்தில் அருட்காட்சி கொடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை வழிபாடுகள் சிறப்புற நடைபெற்றதும் மீண்டும் அரோகரா கோஷம் வானை பிளக்க ஆறுமுகசாமி கஜவல்லி மகாவல்லி சமேதராக வசந்த மண்டபத்தில் இருந்து எழுந்தருள்வார். உள்வீதியில பக்தர்கள் வெள்ளம் கரைபுரண்டு ஓட ஆடி ஆடி வந்த சண்முக பெருமானுக்கு யாகசாலையில பூஜைகள் நிறைவு பெற்றதும் கோபுர வாசல்ல பூமழை பொழிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷத்தோட சண்முக பெருமான் வெளிவீதியை வந்தடைவார். சித்திர ரதத்தில் கம்பீரமாக ஆரோகணித்த சண்முக பெருமானிற்கு தீபம் காட்டப்பட்டதும் ஆயிரக்கணக்கில் குவிக்கப்பட்டிருக்கும் தேங்காய்கள் பக்தர்களால சிதற தேங்காய உடைக்கப்படுது. அதோட பக்தர்கள் தேரின் வடக்கயிற்றை முண்டியடித்து கொண்டு பற்றி கொள்வாங்க. அரோகரா ஓசையோட ஜன சமுத்திரத்தின் மத்தியில பேரிகை மேளமும் காண்டமணியும் மாறி மாறி ஒலிக்க நாதேஸ்வர தவில் வித்வான்களின் மங்கள இசை முழங்க வடக்கயிற்றை பக்தர்கள் பற்றி இழுக்க பக்தர்கள் வெள்ளத்தில் சண்முக பெருமானின் ரதம் மிதந்து வருவது போல காட்சி தருவார். தேர் வீதி வலம் வரும் பொழுது நான்கு வீதிகளையும் நிறைகுடம் கும்பங்கள் வைக்கப்பட்டு பூஜைகளும் அர்ச்சனைகளும் இடம்பெறுது. தேரை பின்தொடர்ந்த அடியார்கள் அங்க பிரதட்சணைகள், அடியழித்தல், தீச்சட்டி எடுத்தல், காவடி எடுத்தல், பாற்செம்பு காவடிகள், பஜனைகள் மூலமா தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுகிறார்கள். தேர் இருப்பிடத்திற்கு வந்த சிறிது நேரத்தில் சண்முக பெருமானுக்கு பச்சை சாத்து விழா நடைபெறும். பச்சை நிற வஸ்திரத்தினாலும் பூக்களினாலும் அலங்கரிக்கப்பட்டு அர்ச்சகர்களும் பச்சை வர்ண ஆடை அணிந்து பூஜை வழிபாடுகள் இடம்பெறுது. அதுக்கப்புறமா தேர் இருப்பிடத்திலிருந்து எழுந்தருளிய சண்முக பெருமான் கோபுர வாசலின் முன் நின்ற சப்பர ரதத்திற்கு முன்னால ஆடி அசைந்து வந்து ஆலயத்திற்குள்ளால நுழைந்து உள்வீதியின் வசந்த மண்டபத்திற்கு முன்னுள்ள தெற்கு வாசல் வரைக்கும் சென்று வசந்த மண்டபத்தை வந்தடைவார். வசந்த மண்டபத்தை வந்தடைந்த சண்முக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் இனிதே நிறைவு பெற்றதும் தேர் திருவிழா நிறைவுக்கு வருது.